வணக்கம். ஏற்றுமதி தொழிலில் நாம் புதுசு புதுசாக ஏற்றுமதியாளர்களை கொண்டு வரோம். அப்படி வரக்கூடிய எல்லா ஏற்றுமதியாளர்களும் பையரை கண்டுபிடிக்க முயற்சி எடுத்தாங்கன்னா என்ன நடக்கும், எப்படி ஒவ்வொரு ஏற்றுமதியாளருக்கும் ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து த்ரூ ஆகும் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் கொஸ்டின் கேட்டிருந்தார். நாம் கொஞ்சம் இதை ப்ராடாக பார்க்கலாம். இளங்கோவடிகள் ஔவையார் காலகட்டத்திலேருந்து நாம் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம், கடல் கடந்து வாணிபம் பண்ணுறோங்கிறது தெரியுது. இவ்வளவு நாளாக இந்த ஏற்றுமதி தொழில் நிலச்சி நிற்கிது அப்படின்றதும் நமக்கு கண்ணு முன்னாடி தெரியுது. இது எதை காட்டுது அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஏற்றுமதியாளருக்கும் ஒரு இறக்குமதியாளருக்கும் ஒரு தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத காட்டுது. ஆனால் இங்கே நிறைய பேர் ஐ கோடி எடுக்கிறத மட்டுமே நாம் கணக்கில் எடுத்துக்கிறோம். அப்படி ஐ கோடி எடுக்கவங்க எத்தனை பேர் தொடர்ந்து அந்த தொழிலை வளர்த்து எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க? இன்றைக்கி நாம் ஒரு டூ வீலரோ ஒரு ஃபோர் வீலரோ ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் எடுக்கிறோம், நாளைக்கே டூ வீலரை வந்து ஓட்டிடுறோம் அப்படின்றது வந்து வேறு. அதே மாதிரி நாம் இன்றைக்கி ஒரு ஏற்றுமதி தொழில் பண்ணுறதுக்கான லைசன்ஸ் எடுத்துகிட்டு நாளைக்கே எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக முடியாது. ஏற்றுமதி தொழிலில் சரியான பொருள் தேர்வு, அந்த பொருள் எந்த நாட்டுக்கு தேவைப்படுது அப்படின்ற ஒரு அறிவு, அந்த நாட்டில் நாம் எப்படி நம்மளோட மார்க்கெட்டிங் பண்ணுறது, பையர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு தெளிவோட தொடர்ந்து முயற்சி எடுக்கணும். இது எல்லாம் தெரிஞ்ச உடனே நமக்காக ஒரு பையர் காத்துட்ருப்பார். ஸோ இந்தியாவிலேருந்து இவர் வந்த உடனே நாம் வந்து ஆர்டர் கொடுத்துடலாம், 100% அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க. நாம் இந்த தொழிலில் தொடர்ந்து முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி இந்த மாதிரி லைசன்ஸ் எடுக்க எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்றது தான் கேள்வி. என்கிட்ட பேசுகிற பல பேரும், நான் வந்து 2000ல் லைசன்ஸ் எடுத்தேன், 1986ல் எடுத்தேன், 85ல் எடுத்தேன், 2010ல் எடுத்தேன், இப்படி தான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் லைசன்ஸ் எடுத்து 10 வருஷம், 12 வருஷம், 20 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வரைக்கும் ஒரு எக்ஸ்போர்ட் கூட பண்ணதில்லை, ஒரு ஆர்டர் கூட அனுப்பிச்சதில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் அவங்க மேலே இது குத்தமாக சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிஸியான ஒர்க் இருக்கும், ஒரு வேலையில் இருப்பாங்க. அந்த வேலையில் அவங்களுக்கு டைம் சரியாக இருக்கும், எக்ஸ்போர்ட்டில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கலாம், அல்லது வேறு ஒரு எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் இருக்கலாம், அதில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கலாம். ஆனால் கூட எது இருந்தாலும் நாம் ஏற்றுமதிக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி அதில் தொடர்ந்து தினம் தினம் நாம் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் வந்து நமக்கு over period of time success அப்படின்றது வரும். அப்படி எடுக்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்றதான் இதில் நாம் பார்க்கணும். ஸோ அப்படி ஒருத்தர் தொடர்ந்து முயற்சி எடுத்தார் அப்படின்னா டெஃபினட்டாக அவருக்கான வாய்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக அவர் வந்து ஒரு சிறந்த ஏற்றுமதியாளராக உருவாவார்.